உங்க அண்ணன் முன்னாடி நீங்க ஒரு கொத்தடிமை மாதிரி தலை குனிஞ்சு கை கட்டி நிக்கிறப்போ எனக்கு அவமானமா இருக்கு.
இங்க பாரு, இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எங்க அண்ணன் தான் ஆணிவேர். அசைக்க நினைச்சேன்னு வச்சுக்க, உனக்கு தான் அறிவு இல்லைன்னு அர்த்தம்.
என்னங்க நீங்க கண்மூடித்தனமா பேசிட்டு இருக்கீங்க? கை கட்டி நிக்கிற அளவுக்கு உங்க அண்ணன் என்ன பெருந்தலைவரா, நெப்போலியனா, இல்ல ஜான் கென்னடியா?
ஜான் கென்னடியோ முளம் கென்னடியோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஆக மொத்தத்துல எங்க அண்ணன் தான் நான் முகம் பாக்குற கண்ணாடி. அதுக்கப்புறம் தான் நீ எல்லாம்.
எங்க அப்பா சொன்னதை வச்சு பார்க்க தெரியாம வாக்குப்படுறதுக்கு வாங்கி கட்டிக்கிதான் வேணும். சரி சரி, கொஞ்சம் இருங்க, நானும் கிளம்புறேன். ரெண்டு பேரும் இன்னைக்கு டவுனுக்கு போறோம்.
எதுக்கு?
என் ஃப்ரெண்டு ஒருத்தி நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் வர சொல்லியிருந்தா, போவே இல்ல. அதான் இன்னைக்கு போயிட்டு வந்துடலாம்.
அட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பண்ணல.
இத கூடவா உங்க அண்ணன் கிட்ட கேட்கணும்?
ஆமா,
காலையில எந்திரிச்சு பல்லு விளக்கி பாத்ரூம் போய் குளிக்கிற வரைக்கும் உங்க அண்ணன் கிட்ட கேட்டுதான் செய்யணுமா?
உள்ளூர் காவிரியில குளிக்கிறதா இருந்தா கேட்க தேவையில்லை, வெளியூர் கங்கையில குளிக்கிறதா இருந்தா அண்ணன் கேட்டு தானடி ஆகணும்.